சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு எஸ் டி எஸ் சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் மதயானைப்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
மயில் என்ற பெயரை முன்னிறுத்தி கள்ளர் குலத்திற்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு தன்னாட்சி நாடு அமைத்து நாட்டையும் கோட்டையும் காத்து சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு எஸ் டி எஸ் சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சாமியே அஞ்சு மன களமே தஞ்சமன உயிரே மிஞ்சுமன ஆட்டமே வஞ்சமன காளையோடு கொஞ்சமன கனநாட உடனேற்றி மனநாட திசையேற்றி கண்களை ரத்த கொடியேற்றி கைகால் அன்பு உடனேற்றி கண் மண்ணெடுத்து கை சேர்க்க வாழெடுத்து கால் தைக்க கொம்பை தொட்டு முகம் தைக்க துமலை தொட்டு முகம் தைக்க ஓட ஓட வேகம் குறையாத ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக புகழ்ந்த கால புகழ்மணக்க தடம் பதித்து நடந்திருந்து வீராதி வீரரை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம்
மதயானைப்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, அந்த மண்ணெடுத்து கைவேற்கும் ஒன்பது வீரரா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டம் தீட்டி பிடிக்க இருக்கின்ற வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் தீட்டி அழகாய் ஆடும் அசுரனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றல் புயல் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையில் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வேலுன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருவீர நாயகனா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்ட, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மற்றும் என்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் யூடியூப் சேனலை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் PK Media Prabhakaran Kalaikkoodam என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு எஸ் டி எஸ் சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் மதயானைப்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாலும்
தமிழன் மாதட்டி செல்லும் மாற்றம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
மணப்பாறை களத்திலே காலை சிலு சிலுக்கின்றதா?
சில செல்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலுப்பு மிக்க ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டவா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளியங்குன்றம் மெடிக்கல் டீம் வந்துட்டீங்களா? வெள்ளியங்குன்றம் ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு
எஸ் டி எஸ் சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவலூர் நாட்டாமை செல்வராஜ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி சுக்காம்பட்டி சந்துரு பூசாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை பூலாம்பட்டி டி ஆறுமுகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசின நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெள்ளல் பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மணப்பாறையா எங்க ஊரு,
அந்த சாயப்பன் அருளால் ஆடுவார் தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பார் பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கை கோர்க்கும் ஒன்பது வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி சிவகுமார் சாந்தி சாரியஸ் எஸ் என் மணப்பாறை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவலூர் நாட்டாமை செல்வராஜ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கோட்டை பூலாம்பட்டி டி ஆறுமுகம் சார்பாக ஆறுமுகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கை தட்டுங்க,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி சிவகுமார் சாந்தி சாரியன் எஸ் என் மணப்பாறை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, கள காலை களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு.
எஸ் டி எஸ் சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் மதயானைப்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறோமா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருணிய நாயகனா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
காலை வேளையிலே கண்குள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த மணப்பாறை களத்திலே மல்லாகோட்டை எஸ் டி எஸ் சுந்தரவரது காலை சிலு சிலுங்கின்றது.
சில்லு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வேங்கையா,
கால்வாரிகளுக்கு ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வேங்கையனாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டம் தீட்டி பிடிக்க இருக்கின்ற வீரர்களா?
வட்டமா இல்லை திட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு.
எஸ் டி ஏ சுந்தரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம்
மலையானை பற்றி
ஏ எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக
வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் பிரசாத் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி ஐக்கிய நண்பர்கள் மிக மெடிக்கல் டீமுக்கு வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிக்கும். அண்ணே, அண்ணே, கொஞ்சம் பேசி வந்துருங்களே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு எஸ் டி எஸ் சுந்தர் அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஏகேஎஸ் மதையானைப்பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மண்கண்ட வீரம் அன்று சொல்கொண்ட வீரம் இன்று என்றென்று தவறாத ஓட்டமென சீறி நிற்கும் மல்லாகோட்டையின் காலை கொம்புதா அதை ஏறி நின்று மாறுக்கும் மலையானை பற்றி குழு வீரரும் சிறப்புதான் என தானவனுக்கு என்ன கோல் போட்டு நின்றாரு காளையா, குழு வாழவனுக்கு தோழனாய் தோல் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள்.
கடைசி பத்தே நிமிடங்கா.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சா அண்ணே உட்காரக்கூடாது.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த வேலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஐயா, பேசுறா, யாரும் நிக்காத, ஒண்ணும் தெரியல. இங்கிட்டு வாங்க, தயவு செய்து.
அண்ணே, இந்த விழா மேடைக்கு முன்னாடி ஏன் அப்படி நிக்கிறீங்க?
ஏய், கமிட்டி என்ன பண்றீங்க? கமிட்டியே நின்றா பின்ன. அண்ணே, அவங்க கீழே உட்கார்ந்தா நான் எப்படி கவனிக்கிறது? இங்கிட்டு வாங்க, தயவு செய்து இங்கிட்டு வந்துருங்க.
சீட்டியடிகள்
இல்ல, அப்படியே உட்காருங்க. வெயிலா இருந்தா பரவாயில்ல, அப்படியே உட்காருங்க. அண்ணே, எல்லாரும் உட்காருங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே, அப்படியே உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை புலாம்பட்டி டி ஆறுமுகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, செவலூர் நாட்டாமை சார்பாக செல்வராஜ் நாட்டாமை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை வழங்குவார்.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக பி சிவகுமார் சாந்தி சாய் ரியல் எஸ்டேட் மணப்பாறை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஹலோ ஹலோ. ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தரும் மணப்பாறை மணி கவுண்டர் அவர்கள் புதல்வன் அன்பு அண்ணன் நல்லதம்பி கவுண்டர் அவர்களை வருக வருக என விழா சார்பாக வரவேற்கிறோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களும் பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களும் பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா,
அருமைய நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு ஏசிய சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக செவலூர் நல்லதம்பி கவுண்டர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காவல்துறை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது. தயவு செய்து கடைசி நேரம் கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள். அண்ணே, இந்த காவல்துறை எங்க கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்கண்ணே.
கடைசி அந்த கீழே உட்கார கூட செய்யுங்க. எதுவுமே தெரியல. இங்க வந்து யாரும் உள்ள நாங்க எப்படி சொல்லுவோம்? எனக்கு கமிட்டி எப்படி பண்ணா அப்படின்னு கமிட்டி எல்லாத்தையும் உட்கார வைங்க.
காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்கள் கொஞ்சம் இந்த விழா மேடைக்கு முன்னாடி நிற்கிறவங்க உதவி கொடுங்கண்ணே.
ஏய், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு எஸ் டி எஸ் சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மதயானைப்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணீர நாயகனா
கட்டுடல் மேனியா ஐயன். திரும்ப திரும்ப சொல்றேன், யார் காலில் முட்டினா மாடு வெட்டி அறிவிச்சிருவான். அப்புறம் இங்க வந்து கேட்க கூடாது, சொல்லியாச்சு. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மல்லாகோட்டை நாடு
எஸ் டி எஸ் சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் மதயானைப்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஓட்டமிடுவோம் வாழ்வை, ஓட்டமிடுவோம் வாழ்வை, நோட்டமிடு ரசிகர்கள் மறந்து கூட விழுந்து விடாதே, மனம் நொறுங்கி இருந்து விடுவார்கள். கை தட்டுங்க, வீசி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணி நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
வெல்வது யார்? கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
இந்த கம்பெனி ஜோராக உற்சாக உற்சாகியா கை தட்டுங்க, திடீர்னு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்கள் பெருமை சேர்க்கிறவா, கருணி நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள்.
லாஸ்ட் கடைசி இரண்டே நிமிடங்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கரிய நாயகனா ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு எஸ் டி எஸ் சுந்தரவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.